நந்தே போயிடலாம். அதுதான் இருக்குதாடா வழி. அங்க போய் குளிக்கலாம் பாரு பக்கத்துல. சும்மா சொன்னதா வாடா. நான் சொன்னேன், நீ சைட் வச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு.
சீறி வரும் பாம்ப நம்புடா சகோதர, சிரிச்சு வரும் பொண்ணை நம்பாதே.
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
Welcome to excellent Kannan YouTube channel. இப்போ எங்க வந்துரும் பார்த்தீங்கன்னா
இப்போ மகாபலி பீச்சுக்கு வந்து நாங்கள் இப்போ மகாபலி பீச்சுக்கு வாங்க போல.
மகாபலிபுரம் பீச்சா.
அப்படியே
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. வாங்க அப்படியே போகலாம் பீச். பொதுமக்கள்லாம் அங்கே உட்காந்துக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அங்கே போல பக்கத்துல பாறை இருந்தது, பாறை மலையில உட்காந்துன்னு இருக்கோம். ஏய் தள்ளி விட்ட போட்டா
தள்ளி பொறுமையா வச்சிருவேன்.
பாறை மலை நடக்குதே பயமா இருக்குது. கல்லுலாம் கொஞ்சம் அட்டை அட்டா இருக்குதா.
அப்படி போய் இறங்கி அப்படியே
இந்த பாறை மலை நடக்கிறதே ஒரு அட்வென்ச்சரான த்ரில்லிங்கான ஒரு சம்பவமா இருக்கு. இதுக்கு மேல எப்படா போறது, பயமா இருக்குது. இந்த பாறை எல்லாம் பார்க்கும்போது வராத இடத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. என்னடா நீ அசால்ட்டா போயின்னு இருக்கிற? அந்த பையனுக்கு பயம் இல்லை, ஏதோ போயின்னு இருக்கிறான். நம்மளால தான் போக முடியல. நம்மள வேகமா பின்தொடர்ந்து போயின்னு இருக்க வேண்டியதான். ஏய் நான் ஃபர்ஸ்ட் வரும்போது அந்த செவுத்து ஓரமா வழி இருக்குண்டா, நான் இதே போய் வந்துடலாம்டா. அது அந்த பிளான்ல தான் நான் வந்தேன். இங்க பார்த்தா பாறைமலை நடக்குறீங்க, ரொம்ப பயமா இருக்குதுடா.
நான் தான் போறோம் நாங்க.
அந்த சைடு போனோம்னா ஃபாரினர்ஸ் எல்லாம் இருப்பாங்கடா, ரெசார்ட் மட்டும் தான் இருக்கும்.
டேய் அது பீச்சு கீழே போயிடல, தனியே போயிடல, தனியே போயிடல. நல்லது. தண்ணியில போய் மண்ணா யாரா அவன் காய் கேக்குறது?
ஏய் தண்ணியே கொஞ்ச தூரம் தான்டா இருக்கும், அதுக்கு மேல இது வந்துடும்டா, பாறை தண்ணியை ஒன்னா சேர்ந்துரும்டா. நீச்சல் அடிச்சு போக முடியாது, கரையில எடுத்துட்டு வந்து முட்டும்.
ஏய் அவ பிள்ளை வர டேய்
ஏய் இப்படி இறங்கி கூட நந்த கூட போயிடலாம்டா, வழி தான் இருக்குதுடா. கீழே வழி இருக்குது, நந்தே போயிடலாம். அதுதான் இருக்குதாடா வழி. அதெல்லாம் இந்த டைம்ல பத்துன்னு இருக்கும். நாங்க இன்னும் வந்து அந்த பாறை மேலே போக வேண்டியது. பாறை மேலே கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கிறதால கீழே இறங்கி நடந்து போயின்னு இருக்கோம். இன்னும் எத்தனை கிலோமீட்டரா போனோம்?
கேட்டா இங்க கேமரா இருந்தா பாருல, உள்ள எப்படி உள்ள போயிடல எல்லாம்.
கிட்ட தான். எதுக்கு
கோயில் உள்ள போயிடல, கோயில் உள்ள போய்
உள்ள நடந்து போனாதான் ஃப்ரீ தான். யார் சொந்த அதான் டிக்கெட் யாரும் வச்சில்லையே, ஃப்ரீயா இல்லையான்னு தெரில. ஃபர்ஸ்ட்டு இங்கே பீச்சை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ரெண்டாவது கோயிலுக்கு போய் சுற்றி பார்க்கலாம் மக்களே.
என்ன சொல்றேன்,
தாண்டி உள்ள போய் கேஸ் வாங்க சொல்றியா? ஆதார் தான் என் கையில இருக்குது. இதோதான் இருக்குது ஆதாரமே.
நீ வச்சு ஆதார்ல செல்ல தம்பி, இங்க வா தம்பி.
சொல்ல நானே மாட்டி விட்டுருவேன். அதை விட ஒரு பையன் எகிரி வச்சு உள்ள போறானே. நானும் உன் பேச்சை கேட்டுன்னு வரேன், வந்துன்னு இருக்கிறேன்.
2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டரா?
ம்.
அந்த பழைய காமெல்லாம் பண்ணாத, வேற எதனா புதுசா ட்ரை பண்றேன். வந்தாச்சுடா, வாடா வாடா. பின்னாடி ஒரு பையன் பயந்துன்னு இருக்கிறான், எங்க போறேன்னு தெரியாம அவனை எட்டுன்னு வர்றான். அவனை வரலாமா வேணாம் டவுட்ல இருக்கிறான். இருந்தாலும் அவன் பின்னாடி வர சொல்லுவான். ஃபாரினர்ஸ் வர ஒருத்தன் கடல் நீச்சல் வச்சுன்னு இருக்கான்.
ஏய், நிறைய பேர் நீச்சல் அடிக்கிறாங்கடா.
போலாம்,
அதாவது மாதிரி.
அங்க போய் குளிக்கலாம் ஃபாரினர்ஸ் பக்கத்துல. சும்மா சொன்னதா வாடா. நீ எதுக்குற எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி ஆச்சரியமாவே பாக்குற? நீ கேட்கறதுக்கு பார்த்தா
ஏய், ஏதாவது கோயிலுக்கு போய் போயலா?
அப்படி சுத்தின்னு போண்டா, தண்ணி இருக்குது நடுவுல.
இப்படி பார்த்துட்டு போய் வந்தலவா?
நான் வரும்போது பார்த்துன்னு போயிடலாம்.
யாரும் பார்த்துக்கலாம் வா.
இப்ப போனா அந்த கோயில்ல பொங்கல் தருவாங்க அதானே?
பொங்கல்
சாமி கும்பிடுறாங்க அந்த கோயில்ல. பின்னாடி பின்னாடி கோயில் தெரியுதா? அந்த கோயில்ல சாமி கும்பிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டு பார்த்தோன்னு கூப்பிடுறாங்க, பொங்கல் தருவாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போவாங்க வரியா.
பொங்கல் சாப்பிட்டு போலான்னு.
இது இது இந்த ஸ்கேட்டிங் பண்றதுன்னு தனியா கிளாஸ் எல்லாம் இருக்குதா? அது ஸ்கேட்டிங் பண்றது ஒருத்தர்.
எங்கடா பண்ற ஸ்கேட்டிங்? தண்ணியில அந்த போயிட்டு
ஃபர்ஸ்ட் போனோம் இங்கிருந்து போயிட்டு அலை அவங்க பெருசா வரும்போது அங்கிருந்து ரிட்டர்ன் அப்படியே வரணும்.
சரி, அப்படி ஓடினே போய் ஏறனா கரெக்டா இருக்காது.
என்னது அது வர்ற அது வர்ற வருது வர்ற வரலையா?
அது வேற வேற இல்லையா வேற. டேய் பொண்ணு, ஏய் கரதான் பேசுற கண்ணா, இது வேறா.
கரை தான்டா, பீச்சுனாலே கரையா தான் இருக்கும்.
ஏய்,
என்ட்ரி பிளேஸ்லாம் இல்லடா, எல்லாம் வில்லேஜ் தான்டா. இத்தனை போட்லாம் இருக்குது, என்ட்ரி பிளேஸ் தான்.
கண்டிப்பா அங்க போய் தீரும்.
மாட்டிக்கினா அவ்வளவுதான். பொம்பளை சோக்கு நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவை கோபி. ரெண்டுமே பொண்ணு தான் போறேன்.
அது வேறா. ஹீரோ உட்காந்தாங்க, இன்னும் உட்காவே இல்லையா?
இது என்னதுடா காடையா கவிதாரியா? ஏதோ செத்து போய் கிடக்குது.
ஏய், அது மீன்றது பபுள் மீன்றது.
பபுள் மீனா?
அது மீன் நீ தொடர்ந்து பெருசா கிடையாது.
என்ன செத்து போய் கிடக்குதா?
செத்து போய் மீன் அது.
சரி, நான் வேற ஏதோ நினைச்சேன்.
வேற என்ன நினைச்சியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு கடைக்கு வந்தது. மீன்லாம்
இதில் பார்த்தா மீன் நிறைய இருக்குது. நாங்கள் போய் பார்த்தா பெரிய மீன். இதில் மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னா 3500 ரேட்டு.
என்ன
ஒரு மீன் ரேட்டு மட்டும்.
3500 ரூபாயா?
ஒரு மீன் ரேட்டு 3500 இப்போ கேட்டாங்க.
உனக்கு எப்படி அந்த ரேட்ல தெரியுது?
ஒரு மீன் ரேட்டு 3500.
கேட்டே இல்லை அச்சு விடுறியா?
இந்த ஒரு மீன் மட்டும்
எது இந்த பெரிய மீனா?
500.
நீ தண்ணி உள்ள ஊத்துறா.
தண்ணி உள்ள இருந்த மீன்.
நீ பெரிய மீன் பேர்லாம் தெரியாது, ஏதோ ரேட் அடிச்சு விடுறான் போல. 3500 ரூபான்னு.
இப்போ அவரே கேட்டாங்க.
கிலோ 350 ரூபாயாண்ணா? கிலோ 350 ரூபாயா அவரே சொல்லிட்டாரு. அது ஒரு 20 கிலோ இருக்கு. 12 கிலோ தான். 12 கிலோவா? அதான் 3500 ரூபா இருக்கும்.
எவ்வளோ? 3000.
3500 ரூபா தான் இருக்கும்.
ம்.
12 கிலோ வருமா? கிலோ 350 ரூபானா? கலவா மீன்.
கலவா மீன். அது மீனை பேரு கலவா மீன்.
கலவா மீனா?
ஆ.
ஆனா போட்டு இப்பதான் ஒரு போட்டு கரைக்கு வந்து எங்க வந்தாலும் இதே மாதிரி ரெண்டு பசங்க இருப்பாங்க. அங்கங்க இதே மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்குன்னு வீடியோ எடுக்கிறது போட்டோ எடுத்து அவங்களுக்கு இதான் வேலையை. என்னடா வாங்கடா போலாம், டைம் வச்சு எப்படியா அப்படி போய் அப்படி வந்தோம்மா. என்னடா இது பாருங்க, வெயில் அடிக்குது வந்து எங்க போட்டு கடியில உட்காந்துன்னு இருக்கேன். அது இல்லாம இவங்க பாருங்க வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன் அவன் ஒரே இடத்துல தான் நிப்பானா? இந்த இருங்க சண்முகம் தான் உங்க அம்மா பேசுறாங்க பேரு, உங்க அம்மா பண்றாங்க பேரு போன. நான் பிரியாணி கிளம்பும் போது எங்க கூட நாங்க பீச்சுக்கு கிளம்புனோம். ஆனா இவன் வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாங்க.
டேய் ராஜ்மார் போ.
அவங்க
அதுதான். ஹலோ. ஏய்
அம்மா போன் பண்ணி திட்டுறாங்க, நான் தான் பிரச்சனை. இவன் டென்ஷன் ஆகி மண்ணில் மண்ணோட மண்ணா என்ன பண்றா? குழந்தை மாதிரி வீடு வீடு எதனா கட்ட போறியா? எதனா கோட்டை கட்டு. நீ போன்லாம் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசு, ஏன்னா இங்கேயே ரெக்கார்ட் ஆகும். வீடியோல எடுத்து முடிச்சா கிளம்புண்டா, இங்க என்னடா பண்றீங்க? இவ்வளவு நேரம் வீடியோ தான் எடுத்து விட்டுதாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். பார்த்தா வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு இங்கேயே உட்காந்துருக்காங்க. சோழ கண்ண கோபுரத்தெல்லாம் பார்க்கல. மகாபலிபுரம் வந்து நான் கோபுரத்தை பார்த்து தமிழர்களை பெருமையெல்லாம் எடுத்து சொன்னதானே. எது
என்ன பெருமை சொல்ல போற இப்போ?
ஆன் பண்றான், மைக் ஆன் பண்றான். மைக் ஆன் பண்ணாமே பெருமை சொல்ல போற, அது சொல்ல போறோம். உடனே ஆன் பண்ணி வச்சுக்கிட்டா. மைக் ஆன் பண்ணாம நான் தான் பண்றேன்.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டேன்டா டொக்குல மந்திரிச்ச கோழி.
நீ டைட் அடிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கர்த்தரு. நான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறேன். வெறுப்பாதான் இருக்குது. இவன் சைட் அடிச்சுன்னு வரான்.
சீறி வரும் பாம்ப நம்புடா சகோதர, சிரிச்சு வரும் பொண்ணை நம்பாதே.
என்ன பொண்ணு என்னடா தத்துவம்லாம் சொல்ற?
என்ன? போ கம்முனு.
பாட்டுலயே ரைமிங் என்ன பாட்டுலயே இதுல சொல்றான். சீரும் பாம்பை நம்பு, செருக்கம் பெண்ணை நம்பாது. பொண்ணு பொண்ணு இன்னொரு போட்டு வந்துக்குது கரைக்கு.
999 பண்றோம்.
என்னடா சொன்னா இப்பதான் போட்டு போக போறாங்களாமா.
ஏ வந்துட்டாங்க, போயிட்டு வந்து மீன் இல்லையா?
என்னென்ன மீன் மீன் எடுத்து மாட்டாங்களா? நண்டுல நேரு அது மீனா?
மீன் தான் அது. ம்.
சரி, என்ன ஒரு கடுப்புனா திரும்பி அந்த பாறை மலை ஏறி போனா தான் ஒரு கடுப்பா இருக்குது. அந்த பாறை மலை ஏறி நடக்க தேட்டியும் ஏன்னா கொஞ்சம் லைட்டா ஸ்லிப் ஆச்சுனால உயிர் போயிடும். உயிர் போகாது, கை கால் எதுனா கிராச் ஆயிடும். அது நல்லா பார்த்து பொறுமையா போக வேண்டியதான். அந்த கோயில் சொன்னியே, கோயில்ல சாமி கும்பிட்டு போகலாம். என்னால ஹெல்மெட் தான் மாட்டுறேன். இதை பார்த்தா ஊத்த மாட்டேது. வடிவேலு ஒரு காமெடி பண்ணுவான் பாத்தியா? ஆட்டோ
<laughs>
எது சீரு பாம்பை நம்பாது ஏதோ சொன்னான்டா. எதுக்கு திடீர்னு அந்த பாட்டுலாம் பண்ணா?
நீ சொன்னல அது வருஷம் பண்ண.
பசங்க பீச்சுக்கு கிரிக்கெட் வர்றாங்க, நம்ம அப்படியே ஓரமா போயிடலாம். இங்க அந்த சாமி கும்பிட்டு வரலாம். ஒரு சாமி இருக்குது, போய் கும்பிட்டு. மகாபலிபுரம் வந்தீங்கன்னா மகாபலிபுரத்து இந்த சைடு வாங்க. இந்த சைடு தான் நிறைய ரெசார்ட்லாம் இருக்கு. அது இல்லாமல் பீச் வேறு காலியாக இருக்கும். நீங்கள் அந்த சைடு போயிட்டீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும், குளிக்க முடியாது ஃப்ரீயாலாம். எல்லாரும் கத்தி கிடப்பாங்க. என்ன சாமிடா அது?
தெரியல சாமி, வேற சாமி பாப்போம்.
இது மேலே எப்படி இருக்கு? இந்த புடுறா அதை. என்னடா வீடு எடு. இது
மேடம் ஆக்ஷன் இவன் நடவடிக்கை வெளியே விட்டு பாருங்க, பயங்கரமா இருக்கு.
வாடா சண்முகம் மேல வரலையா? நான் கீழே இருந்தீங்கன்னா கைக்கு கைக்கு கிசு குத்துன்னு போறான்டா அவன்.
பலீர் பலீர் கையை பிடிச்சின்னு பலீர் பலீர்.
காமியா அவனை சாமி கும்பிட்டு சொன்னா கைக்கு கிசு கொடுக்குறான்.
இவனை ஹாஸ்பிட்டல் இருந்து ஹாஸ்பிட்டல்.
எங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் பீச்சில் தான் இருக்கும். மகாபலிபுரம் பீச்செல்லாம் வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து கல்லை தாண்டி பிடிக்கும். இந்த சைடு போயிடுங்க. ஏன்னா அந்த சைடு போனீங்கன்னா ரொம்ப காலியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும், கூட்டமாக இருக்காது.
இந்த பக்கம் ஓவர் கூட்டமா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க எப்பயும் எவ்வளவு கூட்டம் போயிடுச்சு. நான் வரும்போது கொஞ்சம் ஜாலியா இருந்தது. ஓரளவு ரொம்ப கூட்டம் போயிடுது அந்த இடத்துல.
என்ன பாக்குற? நிறைய பேர் ஜாலியாக வந்து பிரச்சனை இல்லை. நோக்கி தான் போய் வரேன் வரேன் பையன்.
இதான் ஆலயங்கள் வரவன்
என்னது
போட்டோ எடுக்கணும்.
இங்க நில்றான், அந்த பின்னாடி கோபுரம் தர மாதிரி எடுக்கிறேன்.
போட்டோ எடுக்கா.
போய் நில்லு போ. எனக்கு தண்ணி தாங்க எடுக்குது, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
எங்க போய் இருப்ப?
அவன்கிட்ட போன் கொடுத்துருவா. எங்கன்னா போய் குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
போ.
என்னது நில்லு போ. எங்க வந்தாலும் எனக்கு ஒரு வேலை. போய் பத்துக்கோ.
ஹெல்மெட் கீழே வச்சுட்டான்.
வீடு எடுக்கணுமா? இப்பதான் அங்கதான் அங்க அந்த இடத்துல போய் இது மாதிரி தான் பண்ணியிருந்தான்.
குதிரை நிக்கிற, குதிரை நிக்கிற போட்டோ எடுக்கிறேன்.
ஆனா எனக்கு குதிரை கொல்லாம் நின்று போட்டோ எடுக்கணும். இந்த
அப்ப கழுது நிக்கிற போட்டோ எடுக்கிறேன்.
கைதையா இதோதான் இருக்கிறியா, பக்கத்துல தான் நிக்கிறேன்னு. இது மேல எங்க நிக்கணும்?
குதிரை போட்டோ எடுக்கிறேன். குதிரை நான் சொன்ன குதிரை நிக்க மாட்டேன், கழுது நிக்கிறேன்றேன்.
மான் மான் அதோதான் இருக்கிறேன் கைதா, பக்கத்துல தான் நின்னு.
அதாவது பக்கத்துல அதான் என்ன சொல்றேன்.
அசிங்கப்பட்டார் ஆட்டக்காரன். மகாபலிபுரம் வந்தீங்கன்னா இது மாதிரி தான் நிறைய கடலாம் இருக்கும்.
இல்ல எங்க போனாலும் கடை தான் இருக்குமே.
எது எங்க போனாலும் கடை இருக்குமா? அது எங்க போனாலும் எங்கேயும் கடல்லாம் இருக்காது.
என்ன பீச் போனாலும் கடை தான் இருக்கும்.